ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி 74வது நாளுக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து எதிர்ச்சொல். எதிர்ச்சொல்ல முதல்ல நம்ம பார்க்க போகிறது சஞ்சலம் அப்படின்னு பார்க்குறோம். சஞ்சலம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? துணிவு மற்றும் தெளிவு. துணிவு மற்றும் தெளிவு. அதுபோல் அடுத்தது சத்து. எதிர்ச்சொல் பார்க்குறோம், பொருள் இல்லை, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து சத்து அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அசத்து. அதுபோல் அடுத்தது சாந்தம் அப்படின்னா உக்கிரம். சாந்தம் அப்படின்னா உக்கிரம். அதுபோல் அடுத்தது சான்றோன் அப்படின்னா மூடன். சான்றோன் அப்படின்னா மூடன். அதுக்கு அடுத்ததில் சிறப்பு. சிறப்பு அப்படின்னா இழிவு. இழிவு. அடுத்து செய்யார். செய்யார் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? செய்வார். அதுபோல் சுகம் அப்படின்னா துக்கம். சுகம் அதற்கான அந்த எதிர் சொல்லல துக்கம். அதுபோல் அடுத்தது சுபம். சுபம் அப்படின்னா வந்து அசுபம். அதுபோல் அடுத்தது சுருக்கம். சுருக்கம் அப்படின்னா பெருக்கம். செங்கோல். செங்கோல் அப்படின்னா கொடுங்கோல். செங்கோல் செங்கோல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்னா கொடுங்கோல். ஸோ இப்போ எதிர்ச்சொல்ல பார்த்தோம், அதை இன்னொரு முறை பார்த்துடலாம். சஞ்சலம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? துணிவு மற்றும் தெளிவு. சத்து அப்படின்னா அசத்து. சாந்தம் அப்படின்னா உக்கிரம். அதுபோல் சான்றோன் அப்படின்னா மூடன். அதுபோல் சிறப்பு அப்படின்னா இழிவு. அதுபோல் செய்யார் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? செய்வார். அதுபோல் சுகம் அப்படின்னா துக்கம். சுபம் அப்படின்னா அசுபம். சுபம் அப்படின்னா அசுபம். சுருக்கம் அப்படின்னா பெருக்கம். அதுபோல் செங்கோல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கொடுங்கோல். செங்கோல் அப்படின்னா கொடுங்கோல். சரி, அடுத்தது சரியான முரண் சொற்களை தேர்ந்தெடுத்தல். சரியான முரண் சொற்களை தேர்ந்தெடுத்தல். இந்த சரியான முரண் சொற்களை தேர்ந்தெடுத்தல், அதில் கனவு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நனவு. காப்பாற்றுதல் அப்படின்னா அதற்கான முரண் என்ன சொல்கிறோம்? கைவிடுதல். காலம் அப்படின்னா அகாலம். அதுபோல் காலை அப்படின்னா மாலை. அதுபோல் குணம். குணம்னா என்ன சொல்கிறோம்? குற்றம். குறைவு அப்படின்னா நிறைவு. கூடல் அப்படின்னா பிரிதல். அதுபோல் கொள்வனை அப்படின்னா கொடுப்பனை. கொடு அப்படின்னா வாங்கு. வறுமை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? செம்மை. வறுமை அப்படின்னா செம்மை. ஸோ தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ என்னென்ன சொல்கிறோம்? கனவு அப்படின்னா நனவு. அதுபோல் காப்பாற்றுதல் அப்படின்னா கைவிடுதல். அதுபோல் காலம் அப்படின்னா அகாலம். காலை அப்படின்னா மாலை. அதுபோல் குணம் அப்படின்னா குற்றம். குறைவு அப்படின்னா நிறைவு. அதுபோல் கூடல் அப்படின்னா பிரிதல். கொள்வனை அப்படின்னா கொடுப்பனை. கொடு அப்படின்னா வாங்கு. வறுமை அப்படின்னா செம்மை. வறுமை அப்படின்னா செம்மை. சரி, அடுத்தது வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஸோ அப்போ அதில் என்னென்ன சொல்கிறோம்? கல்வி, தூக்கு மரம் நல்கா கசடர்க்கு. அப்போ அதை சரி பண்ணி எப்படி எழுதுகிறோம்? கல்வி நல்கா கசடர்க்கு தூக்கு மரம். கல்வி நல்கா கசடருக்கு தூக்கு மரம். அதுபோல் அடுத்தது பண்பில்லாதவர் போல்வர் மக்கட் மரம். ஸோ பதில் என்ன சொல்கிறோம்? பதில் வந்து மரம் போல்வர் மக்கட் பண்பில்லாதவர். மரம் போல்வர் மக்கட் பண்பில்லாதவர். அடுத்தது என்னது? சொல்லுக்கு உறுதி இரண்டும் நாலும். சரிப்படுத்தி எழுதுனோம்னா நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி. அதுபோல் அடுத்தது காம்புகள் வந்த கோடரி கெடுக்க குடியை. அப்போ குடியை கெடுக்க வந்த கோடரி காம்புகள். சரி, அதுபோல் அடுத்ததில் சுகமும் உண்டு இடமெங்கும் சுத்தமுள்ள. ஸோ அப்போ அதை சரி பண்ணி எழுதுனா என்ன சொல்கிறோம்? சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு. சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு. அதுக்கடுத்ததில் ஒக்கவே செம்பொன்னும் நோக்குவர் ஓடும். இதை சரியாக வந்து எழுதுனா எப்படி எழுதுறோம் அப்படின்றனா ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். அதுபோல் அடுத்து ஆறு மேல் மாடுகள் ஏறின மலை. ஸோ சரியாக எழுதுனா என்ன சொல்கிறோம்? மாடுகள் ஆறு மலை மேல் ஏறின. அதுபோல் அடுத்தது தானம் சுருங்கும் வானம் சுருங்கின். ஸோ சரி பண்ணி எழுதுனோம்னா வானம் சுருங்கின் தானம் சுருங்கும். வானம் சுருங்கின் தானம் சுருங்கும். சரி, இதுபோல் அடுத்ததில் பன்மலை ஆற்றுடன் பற்றுளி அடுக்கத்து. இதை சரி செய்து எழுதணும்னா என்ன சொல்கிறோம்? பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து. அடுத்த கேள்வி, கெண்டையை வராளை போட்டு இழு. அப்போ என்ன சொல்கிறோம்? கெண்டையை போட்டு வராளை இழு. மீன் பிடிக்கிறத பற்றி சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது சரி. அடுத்தது கலை சொற்கள் போயிடலாம். இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்குல்ல, அதனால் அது திருப்பி படிக்கும் இதாக இருக்கும். நீங்கள் அது சரியாக அது வந்து கவனிச்சிருக்கலாம். இல்லைனா கூட அதை வீடியோ கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி இந்த இன்னொரு முறை பார்க்கணுன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பாருங்கள். அதுக்கடுத்ததில் கலை சொற்கள். கலை சொற்களில் ஃபஸ்ட் வந்து எடிட்டோரியல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தலையங்கம். எடிட்டோரியல் அப்படின்னா தலையங்கம். ஃபேக் நியூஸ் அப்படின்னா பொய்யான செய்தி. அதுபோல் ஃபில்லர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஃபில்லர் அப்படின்னா துண்டு செய்திகள். கிராஃபிக்ஸ் அப்படின்னா வரைபடங்கள். அதுபோல் க்ரீன் ப்ரூஃப் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? திருத்தப்படாத அச்சுப்படி. திருத்தப்படாத அச்சுப்படி. ஹெட்லைன்ஸ் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? தலைப்புச் செய்தி. ஹெட்லைன்ஸ் அப்படின்னா தலைப்புச் செய்தி. ஹாட் நியூஸ் அப்படின்னா அண்மை செய்தி. ஹாட் நியூஸ் அப்படின்னா அண்மை செய்தி. இல்லஸ்ட்ரேஷன் அப்படின்னா விளக்கப்படம். இல்லஸ்ட்ரேஷன் அப்படின்னா விளக்கப்படம். இம்ப்ரெஷன் அப்படின்னா அச்சுப்பதிப்பு. இம்ப்ரெஷன் அப்படின்னா அச்சுப்பதிப்பு. இன்டர்வியூ. இன்டர்வியூ அப்படின்னா நேர்காணல். ஸோ அப்போது இதை இன்னொரு முறை பார்த்துடலாம். எடிட்டோரியல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தலையங்கம். அதுபோல் ஃபேக் நியூஸ் அப்படின்னா பொய்யான செய்தி. ஃபில்லர் அப்படின்னா துண்டு செய்திகள். கிராஃபிக்ஸ் அப்படின்னா வரைபடங்கள். க்ரீன் ப்ரூஃப் அப்படின்னா திருத்தப்படாத அச்சுப்படி. ஹெட்லைன்ஸ் அப்படின்னா தலைப்புச் செய்தி. ஹாட் நியூஸ் அப்படின்னா அண்மை செய்தி. இல்லஸ்ட்ரேஷன் அப்படின்னா விளக்கப்படம். இம்ப்ரெஷன் அப்படின்னா அச்சுப்பதிப்பு. இன்டர்வியூ அப்படின்னா நேர்காணல். இன்டர்வியூ அப்படின்னா நேர்காணல்.
சரி, ஓகே டன். இதுபோல் அடுத்தது உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளித்தல். நம்ம ஒரு ஒரு முறை இந்த பத்தியை படித்து விடையளித்தலும் படிக்கும்போது சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பத்தி கொடுத்து அதிலிருந்து கேள்வி கேட்கும்போது நம்ம எழுத போகிறது 180 நிமிஷம்தான், அதாவது 3 மணி நேரம் தான். ஆனால் 200 கேள்வி இருக்கும். அதனால் எவ்வளோ விரைவாக நீங்கள் படித்து இந்த 180 நிமிடத்தில் இந்த கேள்விகளை வந்து சரியாக எழுதுறீங்கன்றது தான் அங்கே ஒரு டெஸ்ட். அதனால் இந்த பத்தியை மிக விரைவாக படித்து அதை சரியாக நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். சரி, அதில் ஃபஸ்ட்டு விளையாட்டும் பொழுதுபோக்கும் ஓர் இனத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடத்தக்க இடம் பெறுவன. சங்க காலத்தில் இளையரும் முதியரும் பல வகையான விளையாட்டுகளிலும் பொழுதுபோக்குகளிலும் ஈடுபட்டனர். அவற்றுள் ஒன்று ஏறுதழுவுதல். முல்லை நிலத்தில் வாழ்ந்த மக்கள் கூரிய கொம்புகளை உடைய காளைகளை அடக்குவதனை வீர விளையாட்டாக கருதினர். சரி, கேள்வி பார்த்துடலாம். ஓர் இனத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடப்படுபவன யாவை? ஸோ அதற்கான பதில் என்ன சொல்கிறோம்? விளையாட்டும் பொழுதுபோக்கும் ஓர் இனத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடப்படுவன. விளையாட்டும் பொழுதுபோக்கும் ஓர் இனத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடப்படுவன. ஏறு தழுவுதல் என்றால் என்ன? காளைகளை அடக்குதல் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் எனப்படும். காளைகளை அடக்குதல் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் எனப்படும். அதுபோல் உரை பகுதியில் இடம்பெற்றுள்ள எதிர்ச்சொற்களை எழுதுக. இளையரும் முதியவரும், இல்லையா? இளையரும் முதியவரும் அப்படிங்கிறத இதில் இடம்பெற்றுள்ள எதிர்ச்சொல். ஏறு தழுவுதல் எந்த நிலத்துடன் தொடர்புடையது? ஏறு தழுவுதல் எந்த நிலத்துடன் தொடர்புடையது அப்படின்னா ஏறு தழுவுதல் முல்லை நிலத்துடன் தொடர்புடையது. அதுபோல் அடுத்தது நிரப்புக ஏறு தழுவுதல் என்பது டேஸ் விளையாட்டு. அதாவது நிரப்புக, இது ஒரு தனி இது. ஏறு தழுவுதல் என்பது என்ன மாதிரியான விளையாட்டு? உள்ளரங்க விளையாட்டா வெளியரங்க விளையாட்டா? வெளியரங்க விளையாட்டு. சரி, அப்போ ஏறு தழுவுதல் என்பது வெளியரங்க விளையாட்டு. அடுத்த பேராகிராஃப் படிச்சிருவோம். அதில் என்ன சொல்கிறோம்? 20ஆம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் தமிழர்களின் பங்கு மகத்தானது. அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வளர்மதி போன்றோர் வரிசையில் மற்றும் ஒரு வைரம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர் சிவன் இஸ்ரோவின் 9வது தலைவர். இந்த பதவியை ஏற்றிருக்கும் முதல் தமிழர் என்னும் சிறப்புகளுக்கு உரியவர். 2015ஆம் ஆண்டில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ஆங்கிலத்தில் ISRO, Indian Space Research Organisation. சரி, இப்போ 20ஆம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் யாருடைய பங்கு மகத்தானது? ஸோ அப்போ என்னென்ன சொல்லியிருக்கோம்? தமிழர், ஆங்கிலேயர், சீனர்கள், கிரேக்கர்கள். ஸோ அப்போ இதில் எது, இது எல்லாமே ஏபிசிடின்னு வச்சுக்கோங்க. இது இந்த ஆப்ஷன்ஸ் வந்து சிலது வந்து இதாக இருந்திருக்கலாம். இது வந்து ABCD என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கெஸ் பண்ணுங்கள். நம்ம கடைசியில் ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஆன்சர் ரொம்ப ஈஸி தான் இது இந்த கேள்வி. ஆனாலும் அதை ஒரு மாதிரி அப்படியே எல்லாத்தையும் படிச்சுட்டு ஆன்சர் கொண்டு வந்துடலாம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர் ஸ்டீஃபன், சிவன், ஐன்ஸ்டீன், எடிசன்.
இதுவுமே ரொம்ப சுலபமான ஒரு கேள்வி தான். அடுத்தது இஸ்ரோவின் 9வது தலைவர் சிவன் அப்துல் கலாம் வளர்மதி ஐயா டாக்டர் மதிப்பிற்குரிய திரு, இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கணும். சரி, ஓகே டன். அடுத்தது திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள், திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள், திருமதி வளர்மதி அவர்கள், திரு ஐயா அப்துல் கலாம் அவர்கள், திரு சிவன் அவர்கள். சரி, அதுபோல் இதற்கான பதில் என்ன அதுவும் பாருங்கள். அதுபோல் அடுத்த கேள்வி, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுருக்கம் சொல்லியிருந்தோம். அதுபோல் இந்த ஆண்டு விக்ரம் எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக திரு சிவன் அவர்கள் இருந்தார்? ஓகே, 14, 16, 15, 17. ஓகே, விடைகள் பார்த்துடலாம். AB ABC. Okay, so அப்போ அதற்கான பதில் எல்லாம் இன்னொரு முறை பார்த்துடலாம். ரொம்ப சுலபமான கொஸ்டின் தான், இருந்தாலும் பார்த்துருவோம். ஸோ அப்போ முதல்ல என்ன சொல்லிடுது, 20ஆம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் யாருடைய பங்கு மகத்தானது? தமிழர். தமிழர். அதுபோல் அடுத்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர் திரு கைலாச வடிவ சிவன் அவர்கள். அதுபோல் இஸ்ரோவின் 9வது தலைவர் திரு சிவன் அவர்கள். அப்துல் கலாம் ஐயா வந்து இஸ்ரோவின் தலைவராக இல்லை, அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். திட்ட இயக்குநராக தான் இருப்பார் இவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுமே கூட. அதுபோல் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுருக்கம் வந்து இஸ்ரோ. எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக திரு சிவன் அவர்கள் இருந்தார் அப்படின்ட்டுனா 2015. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அவருக்கு அடுத்தடுத்த தலைவர்கள் வந்துட்டாங்க. அதில் இப்போ யார் இருக்காங்க, அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர், அதெல்லாம் முக்கியம். விருப்பம் இருந்ததுன்னா அதை துணை கேள்வியை எடுத்துகிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்த டாபிக் போயிடலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஈசன். ஈசன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இறைவன், சிவன், அரசன், குரு, மூத்தோன். ஓகே, அதுக்கடுத்துல ஈசானியம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஈசானியம் அப்படின்னா வட கீழ் திசை. அடுத்து ஈனம் அப்படின்னு என்ன சொல்லிடுறோம்? இழிவு, குறைபாடு, குறைவு, கீழ்மை, தாழ்வு, தாழ்கை. உக்கிர நட்சத்திரம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கொடு உடு, கொடு உடு. அதுபோல் அடுத்து உக்கிரம் அப்படின்னா கடுமை, கொடுமை, உக்கம், உச்சி, தலை காவல். அடுத்து உச்சரிப்பு. உச்சரிப்புன்னா என்ன சொல்கிறோம்? பழுக்கம். அடுத்து உசிதம் அப்படின்னா தகுதி, பொருத்தம், மேன்மை. தகுதி, பொருத்தம் மற்றும் மேன்மை. அதுபோல் அடுத்து உத்தம புருஷன் அப்படின்னா நற்பண்பாளன். உத்தம புருஷன் அப்படின்னா நற்பண்பாளன். அடுத்ததுல உத்தமன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மிச்சிறப்பன். மிச்சிறப்பன், மேன்மையன், நற்பண்பன். மிச்சிறப்பன், மேன்மையன், நற்பண்பன். அதுபோல் அடுத்து உத்தமி. உத்தமி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கற்புடையாட்டி. கற்புடையாட்டி. ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம். ஈசன் இறைவன், சிவன், அரசன், குரு, மூத்தோன். ஈசானியம் வட கீழ் திசை. ஈனம் அப்படின்னா இழிவு, குறைபாடு, குறைவு, கீழ்மை, தாழ்வு, தாழ்கை. உட்கிர நட்சத்திரம் கொடு உடு. உக்கிரம் கடுமை, கொடுமை, உக்கம், உச்சி, தலைக்காவல். உச்சரிப்பு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பழுக்கம். உசிதம்னா என்ன சொல்கிறோம்? தகுதி, பொருத்தம், மேன்மை. தகுதி, பொருத்தம், மேன்மை. உத்தம புருஷன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நற்பண்பாளன். அதுபோல் உத்தமன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மிச்சிறப்பன், மேன்மையன் நற்பண்பன். மிச்சிறப்பன், மேன்மையன், நற்பண்பன். அதுபோல் உத்தமி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கற்புடையாட்டி, கற்புடையாட்டி. சரி, அடுத்தது திருக்குறளை மொழிபெயர்த்தவர்கள். திருக்குறளை மொழிபெயர்த்தவர்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து நான் ஒரு முறை கேள்வியெல்லாம் படிக்கிறேன், எது எதுக்கு பதில் தெரியுதுன்னு ஒரு முறை கெஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது இது. ஸோ திருக்குறளை மொழிபெயர்த்தவர்கள் எந்த மொழி? ஃபஸ்ட்டு ஜெர்மனி. யார் மொழிபெயர்த்தாங்க? அதான் கேள்வி. அடுத்து ஃப்ரெஞ்சு, இந்தி, வடமொழி, சிங்களம், குஜராத்தி, சீனா, மலையாளம், தெலுங்கு, அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழரின் பெயர். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழரின் பெயர். சரி, இதில் ஃபஸ்ட்டு ஜெர்மனி. ஜெர்மனியில் மொழிபெயர்த்தது யார்? க்ரௌல். க்ரௌல். அதற்கு அடுத்ததில் ஃப்ரெஞ்சு. ஃப்ரெஞ்சில் மொழிபெயர்க்கிறது ஏரியல். இந்தியில் மொழிபெயர்க்கிறது பிடி ஜெயின். வடமொழியில் மொழிபெயர்க்கிறது வந்து அப்பா தீட்சிதர். சிங்களம் மிசிகாமி அம்மையார், மிசிகாமி அம்மையார். அடுத்து குஜராத்தி கோகிலா. சீனாவில் யுக்ஷி. மலையாளத்தில் வந்து கோவிந்தம் பிள்ளை. தெலுங்கில் வந்து வைத்தியநாத பிள்ளை, தெலுங்கு வைத்தியநாத பிள்ளை. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழர், இது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழர், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழர் வந்து KM Balasubramaniam, KM Balasubramaniam. சரி, ஓகே டன். ஸோ அப்போது திருக்குறளை மொழிபெயர்த்தவர்கள் ஃபஸ்ட் யார் பார்க்குறோம்? ஜெர்மனி. ஜெர்மனியில் வந்து க்ரௌல். அதற்கடுத்து பிரெஞ்சு ஏரியல், இந்தி பிடி ஜெயின். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்தி ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் நினைக்கிறேன் அது. அதுபோல் வடமொழி அப்பா தீட்சிதர், சிங்களம் மிசிகாமி அம்மையார், குஜராத்தி கோகிலா, சீனா யுக்ஷி, மலையாளம் கோவிந்தம் பிள்ளை, தெலுங்கு வைத்தியநாத பிள்ளை. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழரின் பெயர் வந்து KM Balasubramaniam. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழரின் பெயர் KM Balasubramaniam. சரி, ஓகே டன். ஸோ அப்போது இன்றைக்கான 70 கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். நம்ம தொடர்ந்து 100 நாள் 70 கேள்விகள் பார்க்குறது தான் டார்கெட்டு. அதனால் 7000 கேள்விகள் பார்க்க போகிறோம். ஸோ அந்த 7000 கேள்விகள் முன்கூட்டியே நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கலாம். ரூபாய் 799 பே பண்ணிவிட்டு நம்மளோட இன்ஸ்டியூட் வாட்ஸ்அப் நம்பர் 7358910548 இதே நம்பருக்கு நீங்கள் பே பண்ணலாம். பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பே பண்ணதுக்கான ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. அண்ட் அதே போல் UNIT 6ல் வந்து 3635 கேள்விகள் வந்து நம்ம ஒரு கேள்வியை கொஸ்டின் பேங்க்காக வினாவிடையாக பண்ணியிருக்கோம். அந்த புத்தகத்தோட விலை வந்து ரூபாய் 599. அதுவும் இதே போல் தான். இதே நம்பருக்கு நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தையும் வாங்கிக்கலாம். இந்த புத்தகத்தோட டீட்டெயில்ஸுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அதை ஒரு முறை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் அதே போல் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தொடர்ச்சியான ஒரு உழைப்பு மிக மிக அவசியம். கண்டிப்பாக வந்து தொடர்ந்து படிங்க. குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷனோ அல்லது group 2, group 1 எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தபோது முதல்ல ஒரு வாரத்திற்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இந்த முதல் ஒரு வாரம் இல்லையா, புதிய துடைப்பம் நன்றாக கூட்டுங்கிற மாதிரி இந்த முதல் ஒரு வாரம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அப்புறம் பயங்கர கேப் இருக்கும். அப்புறம் அந்த கடைசி ஒரு 20 நாட்கள் வந்து எல்லோரும் பயங்கர ஆர்வமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த தவறை நீங்கள் வந்து பண்ணாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளுமே வந்து தொடர்ச்சியான ஒரு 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 ப்ராப்பரான ஒரு உழைப்பை வந்து கொடுங்க. அதுதான் வந்து வெற்றிக்கான ஒரு மிக மிக முக்கியமான சீக்ரெட். என்னை கேட்டால் தினசரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் வெற்றிக்கான ஒரு ஷார்ட்கட்னு நான் சொல்வேன். நீங்கள் வந்து ஒரு நாளில் 10 மணி நேரம் உழைத்துட்டு மற்ற நாளெல்லாம் வீண் பண்ணுறதுல பயன் இல்லை. அதுவே ஒரு ஒரு நாளும் 1 மணி நேரம் தொடர்ச்சியாக ப்ராப்பராக உழைத்துட்டே வந்தால் அது மிக கடினம். அது வந்து மிக மிக ஒரு நல்ல ஒரு அவுட்புட்டை கொடுக்கும். அதனால் தொடர்ச்சியான ஒரு உழைப்பை வந்து கொடுக்க பிளான் பண்ணுங்கள். தொடர்ச்சியான ஒரு உழைப்பு, தொடர்ந்து படிங்க. நீங்கள் வந்து பாசிட்டிவாக ஃபீல் பண்ணாலும் நெகட்டிவாக ஃபீல் பண்ணாலும் எது எப்படி இருந்தாலும் தொடர்ந்து படிங்க. வேறொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you so much and tata.